இந்த வாரத்தில், இந்திய ஸ்டார்ட் அப்கள் பதின்மூன்று புள்ளி ஏழு மில்லியன் டாலர் என்ற முந்தைய வாரத்தை விட இருபத்தேழு மடங்கு அதிகமான முந்நூற்று எழுபத்தைந்து புள்ளி ஐந்து இரண்டு மில்லியன் டாலர் நிதியை திரட்டியுள்ளன. முக்கிய வளர்ச்சி நிலை முயற்சிகளில் டோன்டேக், ஸ்பாட் டிராஃப்ட், ஜீட்டா மற்றும் எழுபத்தைந்து எஃப் ஆகியவை அடங்கும், மேலும் லூசிடிட்டி, பார்டர்ப்ளஸ் மற்றும் போல்ட்கேர் போன்ற ஆரம்ப நிலை ஸ்டார்ட் அப்கள் குறிப்பிடத்தக்க முதலீடுகளைப் பெற்றுள்ளன. பெங்களூரு நிதி திரட்டுதலின் மையமாக இருந்தது, அதைத் தொடர்ந்து டெல்லி என்சிஆர், மும்பை மற்றும் பிற நகரங்கள். ஸ்டார்ட்-அப் நிதியில் பரந்த போக்கை பிரதிபலிக்கும் வகையில், ஃபின்டெக், SaaS மற்றும் AI/ஹெல்த் டெக் ஆகியவை முக்கியமான துறைகளாக உருவெடுத்தன. நவி டெக்னாலஜிஸின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ராஜீவ் நரேஷ் நியமனம் செய்யப்படுவதும், ரேசர்பே கிலான் ஹரியாவை தலைமை தயாரிப்பு அதிகாரியாக உயர்த்துவதும் அடங்கும். க்விக் காம்மர்ஸ் தளமான கிரானாப்ரோ, ஜோபராப்பை வாங்கியது மற்றும் ஃபின்டெக் நிறுவனமான கோஃபர்ஸ் லாப், MSys டெக்னாலஜீஸால் வாங்கப்பட்டது. VC நிறுவனமான ட்ரைடன், இருபத்தெட்டு டாலர் மில்லியனை இலக்காகக் கொண்டு அதன் இரண்டாவது நிதியின் முதல் மூடலை அறிவித்தது, மேலும் IPV ஐடியாஸ்கூல் உறுதியளிக்கும் ஸ்டார்ட் அப்களுக்கு ஒரு டாலர் மில்லியன் மதிப்பிலான விதை நிதியை வழங்கும் அதன் ஆக்சிலரேட்டர் திட்டத்திற்கான விண்ணப்பங்களை திறந்துள்ளது.